mumbai வாழ் தமிழர்கள் தாராவியில் பொது இடத்தில் ஒன்றாக கூடி வரிசையாக பொங்கலிட்டு தைப்பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடியுள்ளனர். mumbai யில் dharavi, matunga, sion, கோலிவாடா, முலுண்ட் உள்ளிட்ட பகுதிகளில் பெரும் எண்ணிக்கையில் தமிழர்கள் வாழ்ந்து வருகின்றனர். அவற்றில் தாராவியில் தமிழர்களுக்காக காமராசர் மேல்நிலைப் பள்ளியே செயல்பட்டு வருகிறது. தைப்பொங்கல் நாளில் இங்குள்ள தமிழர்கள் பொது இடத்தில் ஒன்றாக கூடி வரிசையாக பொங்கலிட்டு தங்கள் ஒற்றுமையையும் பண்பாட்டு பெருமையையும் வெளிப்படுத்தியுள்ளனர். தமிழர் வாழும் பகுதிகளில் பொங்கலையொட்டி கபடி போட்டிகளும் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.